இன்னைக்கு டைரக்டர் சேகர் கம்முலா டைரக்ஷனில் நம்ம தனுஷ் அவர்கள் ஆக்டர் நாகார்ஜுனா ராஷ்மிகா நடிப்பில் ரிலீஸ் ஆன குபேரா படம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு குபேரா படத்துடைய கதை என்னன்னு பார்த்துடலாம். படத்துடைய ஸ்டார்டிங்கில் நம்ம இந்திய கவர்மெண்ட் நம்ம நாட்டுக்குன்னு சொந்தமாக ஒரு ஆயில் ரிசோர்ஸஸை நம்ம நாட்டிலே கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ஆயில் ரிசோர்ஸை ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன் கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்தே ஆட்டையை போட்டு அதை ஒரு பிஸ்னஸாக மாற்றி கவர்மெண்ட்டுக்கே காசுக்கு கொடுக்க பிளான் பண்ணுறான். இதுக்கு நம்ம ஆளுங்கட்சியில் இருக்கிற கவர்மெண்ட்டும் உதவி செய்யுது. அந்த பிஸ்னஸ் மேனுக்கு தேவைப்படுற அந்த ஆயில் சோர்சஸ்க்காக ஆளுங்கட்சியில் இருக்கிற மொத்த அரசியல்வாதிகளுக்கும் குறிப்பிட்ட தொகையை தரணும் அப்படின்னு பிஸ்னஸ் மேன் கிட்ட அந்த அரசியல்வாதிங்க டீல் பேசி முடிக்கிறாங்க. கோடிக்கணக்கான பணத்தை அந்த அரசியல்வாதிகளுக்கு தரதுக்காக பிஸ்னஸ் மேன் பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனாவை இந்த வேலைக்காக கூட்டிட்டு வராரு. நாகார்ஜுனா ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு நாலு பிச்சைக்காரங்களை கூட்டிட்டு வந்து பிஸ்னஸ் மேனுடைய ஒயிட் மணி பிளாக் மணியா இருக்கிற பணங்களை அரசியல்வாதிகளுக்கு பிரிச்சு கொடுக்குற முயற்சியில இறங்குறாரு. அந்த பிளான்ல நாலு பிச்சைக்காரங்கள ஒரு பிச்சைக்காரனா நம்ம தனுஷ் அவர்கள் தேவா அப்படிங்கிற கேரக்டர்ல வராரு. நம்ம தனுஷ் ஒரு பிச்சைக்காரனா இவங்களுடைய பிளானுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நடந்த சுவாரஸ்யமான தரமான சம்பவங்கள்லாம் என்ன அப்படின்னு இந்த படத்தை பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கங்க. டைரக்டர் சேகர் கம்முலாவை ரொம்பவே பாராட்டியாகணும். ஒரு சூப்பரான படத்தை நமக்கு கொடுத்துருக்காரு. படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே ரொம்ப சூப்பராக பரபரப்பாக போய்கிட்டே இருக்கு. படத்தோடைய ஸ்டார்டிங்லேருந்தே கதைக்குள்ளே போக ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம தனுஷ் அவர்களுடைய நடிப்பை சொல்லவே தேவையில்லை. அவர் எப்பயும் போல் இந்த படத்துலையும் பர்ஃபார்மில் நான் தாண்டா கிங்கு அப்படின்னு மாஸ் பண்ணியிருக்காரு. ஆக்டர் நாகார்ஜுனா அவருடைய ரோலை பக்காவாக பண்ணியிருக்காரு. அவருடைய கேரக்டர் தான் படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே இந்த கதை சூப்பராக போகிறதுக்கு ஒரு முக்கியமான கீ ரோலாகவே இருக்காரு. இந்த படத்தில் ஆக்டர் ராஷ்மிகா ஒரு ஹீரோயினாக இல்லாமல் ஒரு கேரக்டராகவே வந்திருக்காங்க. அவங்களுடைய கேரக்டரும் கேரக்டர் டிசைனும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அவங்களுக்கும் தனுஷுக்குமான அந்த காமெடி சீன் எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இந்த படத்தில் ஹீரோயின் ராஷ்மிகா இருக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக ஒரு பர்ஃபார்மர் ராஷ்மிகா தான் இருப்பாங்க. ராஷ்மிகா அவங்களுடைய கேரக்டரை ரொம்பவே பக்காவாக பண்ணியிருக்காங்க. டைரக்டர் சேகர் கம்முலா படத்தில் வர எந்த கேரக்டருமே வேஸ்ட் பண்ணலை. ஒவ்வொரு கேரக்டருக்கும் முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு கேரக்டரும் இந்த படம் நல்லா போகிற மாதிரி டிசைன் பண்ணி எடுத்திருக்காரு டைரக்டர். நம்ம தனுஷ் அவர்களுக்கு ஒரு கை பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வேலை செய்யாது. அதை படத்தோடைய எண்டு வரைக்குமே தன்னுடைய கை வேலை செய்யாது அப்படிங்கிற மாதிரி எல்லா சீன்லுமே அதே பர்ஃபார்மன்ஸை ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காரு. குபேரா படம் மூலிமா நம்ம தனுஷ்க்கு இன்னொரு ஆஸ்கார் அவார்டு கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உண்மையிலே டைரக்டர் சேகர் கம்முலா இந்த படத்தை ரொம்ப சூப்பராக செதுக்கி டைரக்ஷன் பண்ணி எடுத்து சூப்பரான படத்தை கொடுத்துருக்காரு. டோட்டலாக குபேரா படம் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்குற மாதிரியான ஒரு சூப்பரான படம். அதுவும் இந்த படத்தை இப்போ தனுஷ்காகவும் ஆக்டர் நாகார்ஜுனாக்காகவுமே பார்க்கலாம். அந்த அளவுக்கு படம் நல்லா இருக்கு. எல்லாருமே போய் பாருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சில சுவாரஸ்யமான சினிமா தகவலோடையோ இல்லை ஒரு சூப்பரான படத்தோடையோ மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் வேல் டென் யூடியூப் சேனல். நான் உங்கள் வேல். Thank you.